என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்னை வணங்கி நான் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் பிள்ளைக்கு உன்னுடைய ஆசைகள் ஒன்று நிச்சயமாக இன்னும் இரண்டு நாட்களில் நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளப் போகிறாய். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகின்றேனோ அது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது நீ அறிந்த உண்மை அல்லவா? இந்த கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் சொன்ன வார்த்தைக்கு என் பிள்ளை மதிப்பு கொடுக்காமல் தான் நீ சென்று விடுவாயா என்ன? அப்பன் என் வார்த்தைகளை மதித்து இந்த இலையை தொட்டாய் அல்லவா? இன்று உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கப் போகிறது. உன்னை சுற்றி வந்து உனக்கான நன்மைகளை உனக்கு தரப்போகிறது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை தனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறக்காதே. உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன்னோடு எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நான் என்னவென்று சொல்லித் தருவேன் அல்லவா? கருப்பன் எந்த இடத்திலுமே உன்னை விட்டு ஒரு அடி கூட தொலைவில் நகர்ந்தது கிடையாது. உன் கரம் பிடித்திருக்கிறேன் உன் அப்பன் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் உனக்காக உன்னை நான் தேடி வருவேன் என்பதனை நீ மறக்காதே. அப்பனின் அன்பு இந்த வாழ்க்கையை நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நன்மைகள் நடந்தே தீரும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா அதிசயங்களும் சரியாகவே கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்து நிற்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்பதை என்னவென்று நிச்சயமாக நான் சொல்லித் தருவேன். உன்னை தேடி வரும் ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உன் கண் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனின் அன்பு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்தாது. நீ இருந்து எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் கருப்பன் நல்ல மனநிலையோடு உனக்கு கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே.
நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல ஆச்சரியங்கள் நடக்கும். நான் சொன்னது போல இரண்டு நாட்களில் உன் விருப்பமும் நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ என்ன நினைத்து கொண்டு இந்த கருப்பனின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைக்கிறாயோ, எந்த விஷயத்தினால் இந்த கருப்பனின் அன்பு உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இனி உனக்கென எப்பொழுதும் முழுமையான வெற்றி உன்னை வந்து சேர தயாராக இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனமுடைந்து விடாமல், மனம் பதறி விடாமல், நீ யோசிப்பதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு தெளிவோடு ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த கருப்பனுக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதை எடுத்துச் சொல்கிறது என்பதனை. இந்த கருப்பன் முன்னின்று ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுப்பேன் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெளிவில் ஏற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனித்துக்கொள். உனக்காக உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதையும் நீ தெரிந்து கொள். சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். கருப்பன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் முன்னின்று உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். அதையெல்லாம் யாராலும் மாற்ற முடியாது. அதனால் அப்பன் என்ன சொன்னாலும் அதை என்னவென்று சற்று செவி கொடுத்து நீ கேள். கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. கருப்பன் உன்னோடு இருப்பது உனக்கு மிகப்பெரிய பலம் அல்லவா? உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கை அல்லவா? உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களிலும் நீ மீட்டெடுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னமும் நிறைய இருக்கிறது. உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக கவனத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் நிற்கும் இடம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இந்த கருப்பனுடனிருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக மீட்டெடுக்கும் அல்லவா? என் பிள்ளை நீ இதையெல்லாம் கவனமாக எப்பொழுதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியாக எப்பொழுதும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னை தேடி தேடி வந்து நிச்சயமாக உன்னை சந்தோஷமான நிலையில் வைத்திருக்க நான் ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளைக்கு தெரியும் ஏதோ ஒரு மாற்றம் நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்று, ஏதோ ஒரு திருப்பம் நம்மை சூழ்ந்து வருகிறது என்று. இத்தனை காலமும் இதையெல்லாம் கடந்து நாம் படக்கூடிய ஒரு பிரச்சனைகள் எல்லாமும் இனிமேல் நம்மை நல்வழிப்படுத்துவதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை நான் இனிமேல் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னை நான் எந்த இடத்திலும் இனி விட்டுவிட மாட்டேன்.
உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று நீ ஏற்றுக்கொள்வாய். சரியானதை உணர்ந்து தெளிவானதை புரிந்து நீ எப்பொழுதும் நீ விரும்பியதையெல்லாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, சரியென்று நாம் நினைக்கும் சில விஷயங்கள் கூட சில நேரங்களில் தவறாகி போய்விடும். ஆனால் எப்பொழுதுமே நாம் நம்பிய ஒரு விஷயம் உன்னை ஒருபோதும் ஏமாற்றாது. இது நமக்கு எப்பொழுதும் நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்புவதை விட என்ன கொடுத்தாலும் அதை நாம் பார்த்து விடலாம் என்று நீ சொல்லும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடங்களும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே அவ்வளவு பெரிதாக யோசித்து நீ எதையும் தொலைக்க கூடாது. உனக்காக நான் இருப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவது உனக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ என் மீது அல்லவா பாரத்தை போட்டு நிற்க வேண்டும். கருப்பன் நமக்கு கொடுப்பார் என்று நீ நம்ப வேண்டும். எப்பொழுதும் தேவையற்ற விஷயங்களும் தீமைகளையும் என்னவென்று கண்டுவிட்டு நாம் வருந்தி கொண்டு நின்றதையெல்லாம் இப்படியே விட்டுவிடு. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதையே எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகள், உனக்கான தேவைகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் வருவது, இந்த கருப்பன் உன்னை தொடர்வது என்று ஒவ்வொரு நிலைகளிலும் நீ சரியான ஒன்றை தெளிவாக பெறக்கூடிய நேரம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை உனக்கு நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன் அல்லவா?
நீ தொட்ட இலை வெற்றிலை அல்லவா? கருப்பனுக்கு மிகவும் பிடித்த இலை. இந்த வெற்றிலையை தொட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் ஒவ்வொன்றையும் சரியாக நீ நடத்தி கொடுக்க முன் வருகிறாய் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் எல்லாமும் சரியென நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை நீ சரியென தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ பதறக்கூடாது. இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது நீ எப்பொழுதும் இதற்காக கலங்கி நிற்க வேண்டாம். என் குழந்தையே, எந்த நாளும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நீ உணர்ந்து புரிந்து வாழ வேண்டிய காலகட்டம் இது அல்லவா? இனி உனக்கு நடப்பதையெல்லாம் சந்தோஷமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவதை நீ எப்பொழுதும் எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு பல வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையும் நிரந்தரமில்லாதது. இருக்கின்ற இந்த நிலையும் நிரந்தரமில்லாதது. கருப்பனுக்கு பிடித்த வெற்றிலையை நீ தொட்டால் மட்டும் எல்லாம் சாதிக்க முடியுமா என்று கேட்கின்ற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். உண்மை, கருப்பனுக்கு பிடித்த இலையை தொட்டால் கருப்பனும் உன்னை தேடிக்கொண்டு ஓடோடி வருவேன். உண்மையாகவே உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறதா? உண்மையாகவே நான் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ உணர்கிறாயா என்பதனை எல்லாம் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நான் ஒன்றை சொல்லித்தர முடிவெடுத்து விட்ட பிறகு, உனக்கு நான் ஒன்றை கொடுக்க முடிவெடுத்து விட்ட பிறகு நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினால் மட்டுமே அதை பெற முடியும். அந்த நம்பிக்கையைத்தான் நான் உனக்கு இருக்கிறதா என்று சோதித்து பார்க்கிறேன். நான் சொன்னவுடன் நீ சட்டென்று என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கருப்பனின் வார்த்தையை நாம் மதிக்காமல் செல்லக்கூடாது என்று புரிந்து அதை நீ தொட்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடப்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாமும் நடப்பதை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாய் என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கலங்காதே, கலங்கி தவிக்காதே. உனக்கு நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும். நிச்சயமான மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை தேடி வரும். உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மன நிறைவை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அப்பனின் வார்த்தைகளை மதித்து நீ என் வாக்கினை கேட்கும் பொழுது நான் உன்னை விட்டு தள்ளிவிடுவேனா என்ன?
என் பிள்ளையே, இதன் பிறகுதான் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற அன்பு அதிகரிக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் உன்னோடு இருந்து எப்பொழுதும் உனக்கு சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய நிலை என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? இந்த தெய்வம் உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கக்கூடாது. தெய்வம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நான் எதை எடுத்துச் சொன்னாலும், உன் வாழ்க்கையில் எதை நான் நடத்தி தந்தாலும் அவை எல்லாவற்றிலும் உன்னுடைய வெற்றி உன் கண் முன்னால் தெரிய வேண்டும். எதையுமே நீ நம்ப வேண்டும். உனக்கு நடக்கும் உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உடனிருக்கும் இந்த நேரங்களை நீ ஒவ்வொரு முறையும் சரியாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பது இன்னமும் சில நாட்களிலேயே உனக்கு புரிந்துவிடும். இன்னமும் சில நொடிகளிலேயே இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். பலவற்றை நான் உனக்கு சொல்லும் நேரம், உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம். இனி என்னாலும் இவை எல்லாமும் ஒன்று சேர்ந்து உன்னை வாழ வைக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் எதிர்பார்த்தது போல உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனால் இன்று கருப்பன் தனக்கு பிடித்த வெற்றிலையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனால்தான் கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து தருவது போல உனக்கு இந்த வாழ்க்கையில் உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் யாரும் இருக்க முடியாதல்லவா? கருப்பனின் அன்பு சட்டென்று ஒரு பிள்ளையினால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் கருப்பனை கண்டவுடன் கருப்பனினுடைய கண்களும், அதாவது கருப்பன் உருட்டி உருட்டி பார்க்கும் இந்த கண்களும் கருப்பனின் மீசையும் கருப்பனின் மிடுக்கும் தான் அவர்கள் கண்களுக்கு தெரியும். அப்பனின் அன்பு ஒரு நாளும் அவர்களுக்கு புரியாது. என்னை தன் மனதால் எந்த ஒரு பிள்ளை ஒரு தகப்பனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் என்னுடைய அன்பு புரியும். கருப்பன் எதற்காக நமக்கு ஒவ்வொன்றையும் செய்கிறார் என்ற எண்ணம் புரியும். அதனால் இதையெல்லாமும் நீ ஒருபோதும் நினைத்து வருந்தாதே. உனக்காக கருப்பன் நடத்துவது என்றும் என்றென்றும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நீ ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று பெற்றுக்கொள். அதனால் இந்த நேரம் அப்பனின் அன்பு உனக்கு புரிந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாகவே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாது தெளிவில்லாது எதை எதையோ எண்ணி இனிமேலும் குழம்பாது. உனக்கு நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொன்னது போல நீ உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கை நீ விரும்பிய உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலத்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்படுவது எல்லாமும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் ஒவ்வொரு நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க நான் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உன்னை சரியாகவே என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவாகவே உன்னை நிச்சயமாக என்னவென்று உருவாக்கும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தெளிவான புரிதல்கள் நிச்சயமாக இருக்கத்தான் வேண்டும். தெளிவான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சொந்த பந்தங்கள் எல்லாமும் உன்னை கைவிட்டிருக்கலாம். சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் உனக்காக என்றும் நான் வருவேன். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை காணும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரங்கள் எல்லாமும் உனக்கு எதையெல்லாம் சொல்லியது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உனக்காக நான் வருவதும் உன்னை தொடர்வதும் இனி உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும். என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்ற கலக்கங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை காக்க நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் பதறி துடிக்க வேண்டாம். உனக்கென நான் வரும் பொழுது நீ எந்த இடத்திலும் கலங்கி நிற்க வேண்டாம். எல்லாமுமே நமக்கு நன்மைகளைத்தான் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எந்த இடத்திலும் நம் வாழ்க்கை நமக்கான சந்தோஷங்களை நடத்தி தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா?
எந்த நொடியிலும் கருப்பன் இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து நிற்கும் பல பிரச்சனைகளும் நிச்சயமான ஆச்சரியத்தை உனக்கு கொடுத்து உதவும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் உன்னுடைய சந்தோஷங்களை உனக்கு என்னவென்று உணர்த்திச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து வாழ பழகு. எல்லா நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற நன்மைகளை உனக்கு கொடுத்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான திருப்பங்களும் பலவிதமான மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ ஆசைப்படுவது போல ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. காலம் எல்லாவற்றிற்குமான பதிலை ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கின்றது. இந்த நேரம் எல்லாவற்றிற்குமான முடிவை தயார் செய்து வைத்திருக்கின்றது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை எப்பொழுதும் நீ தெளிவில் புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நொடி முதல் உன்னை நான் எப்பொழுதும் மகிழ்ச்சிப்படுத்த தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை வாழ வைக்கும் இந்த தெய்வம் எப்பொழுதும் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உன்னை காக்கும் பொருட்டு நான் எப்பொழுதும் உடன் வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பனை மனம் குளிர்வித்த என் பிள்ளைக்கு நிச்சயமாக உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.